Hi hello guys, recent டேஸில் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது கடந்த ரெண்டு நாளாக gv prakash உடைய divorce issue என்னன்ற விஷயம் தான் பல விஷயங்கள் சோஷியல் மீடியாவில் பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இன்னாரோட இன்னார் அப்படின்னு சொல்லி தொடர்பு படுத்தி, அதாவது யாரை மென்ஷன் பண்ணுறேன்னா தனுஷ் சார் அவர் தாங்க. ஸோ இவரால் தான் இவர் வந்து divorce வாங்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பல பேர் பேசப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு சர்ச்சையை ஸ்டாப் பண்ணுறது பார்த்தீங்கன்னா gv prakash ஒரு நல்ல ஆக்ஷன் எடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அதாவது letter மூலியமாகவே எதனால நான் divorce கொடுத்துருக்கேன், ஸோ எதனால எங்களுக்குள்ள இந்த பிரிவினை அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக மென்ஷன் பண்ணிட்டாருங்க. ஸோ நீங்கள் யாரும் யாரோடையும் காசிப் இல்லை பேசியோ divorce விஷயம் வாங்க கிடையாது அப்படின்ற விஷயம் தெளிவாக மென்ஷன் பண்ணிட்டாரு அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது அந்த letter என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எங்களுக்குள்ளே நடக்க போகிற இந்த divorce விஷயன்றது எங்களுடைய ஃபேமிலியும் நாங்கள் ரெண்டு பேரும் நல்லா பேசி எடுத்துருக்கக்கூடிய ஒரு முடிவு தான் தவிர மற்றபடி இவர் சொல்லியோ இல்லை மற்றவங்க சொல்லியோ நாங்கள் யார் பேச்சும் கேட்க கிடையாது. எங்களுக்கு முழு விருப்பத்தோடைய முழு மனசோட தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் divorce வந்து அப்ளை பண்ணியிருக்கோம். நிறைய சோஷியல் மீடியாக்கள்லையும் இல்லை ஒரு சில விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா காசிப்ஸ் நிறைய பேசப்பட்டுட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் குறிப்பாக தனுஷ் சார் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே இன்வால்வ் ஆகிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு கூட நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க. எங்களுக்குள்ளே இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு நட்பு மட்டும்தான். ஸோ அந்த ஒரு விஷயத்தை நீங்கள் இந்த மாதிரிலாம் பேசி கொஞ்சம் இழிவுபடுத்த வேணான்ற விஷயத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் கொஞ்சம் தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் மற்றவங்களுடைய வாழ்க்கை விஷயத்தில், அதாவது நார்மலாக மற்றவங்களோட விஷயத்தையே நம்ம பேசும்போது என்ன மாதிரி பிரபலமாக இருக்கக்கூடிய நடிகர்களை பற்றி கண்டிப்பாக இந்த மாதிரி நிறைய காசிப்ஸ் அப்படின்ற விஷயம் வரத்துக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அந்த விஷயமும் எனக்கு தெரியும். பட் இருந்தாலும் இன்னொருத்தருடைய வாழ்க்கையில் யாரும் வந்து தேவையில்லாமல் இல்லாத விஷயத்தை வந்து சொல்ல வேணாம் அப்படின்ற விஷயத்தை வந்து பார்த்திங்கன்னா அவர் அந்த லெட்டரில் தெளிவாகவே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதாவது சோஷியல் மீடியாவில் பெரும்பாலும் பேசப்பட்டிருக்கக்கூடிய விஷயங்கள் தனுஷால பிரிஞ்சிட்டாரோ அப்படின்ற இந்த விஷயத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருக்காரு gv prakash இந்த ஒரு கடிதத்தின் மூலம் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் saindhavi ன்னு சொல்லியிருப்பாங்க, நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வச்சு தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு முடிவை எடுத்திருக்கோம். ஸோ யாரோடைய இன்ஃப்ளூயன்ஸ்லேயும் அவர் வந்து ஆக்ட் பண்ண கிடையாது. அது மட்டும் இல்லாமல் ஒரு சில வட்டாரங்கள் வந்து பார்த்திங்கன்னா gv prakash நடிக்க ஆரம்பிச்சது வந்து நிறைய பெண்களுக்கு அஃபேர் வந்து இருக்குது. ஸோ அதனால தான் இந்த ஒரு divorce எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசப்பட்டு ஒரு பக்கம் வகையில் இவருக்கும் அதுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது, நாங்கள் மியூச்சுவலாக தான் பிரிவு அப்படின்ற விஷயத்தையும் தெளிவாக இந்த ஒரு லெட்டரில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு விஷயத்தை ரசிகர்களாகிய நீங்கள் எல்லாரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்ற விஷயத்தையும் அவர் மென்ஷன் பண்ணியிருக்காரு. குறிப்பாக இந்த விஷயம் யாருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதாவது சோஷியல் மீடியாவில் ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் அதாவது ரிவ்யூ அந்த விஷயத்துக்கு ஒரு எண்ட் பாயிண்ட் வைக்கணுன்றதுக்காக தான் அவரே letter வந்து பார்த்தீங்கன்னா அனௌன்ஸ் பண்ணி எழுதி வச்சிருக்காரு. ஸோ இதனால தான் நாங்கள் divorce வாங்க போகிறோம், வேறு எந்த ஒரு காரணமும் வேறு ஒரு தனிநபராலே வந்து பார்த்தீங்கன்னா கிடையாது அப்படின்ற விஷயத்தையும் தெளிவாக gv prakash வந்து பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதுக்கப்புறம் வரப்போகிற கேசிப்ஸ் எதுவும் நம்ம வேணான்றதுக்காக தான் இந்த ஒரு அப்டேட்.